Praise the Lord. இன்னைக்கு நம்ம சேனல்ல மோசேயின் வாழ்க்கை வரலாற்றின் 19வது பாகம் தான் பார்க்க போகிறோம். இதன் முந்தைய வீடியோக்களோட லிங்கை கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம பாருங்க. அப்பதான் இந்த வீடியோக்களோட தொடர்ச்சி உங்களுக்கு புரியும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் சீத்திமில் தங்கியிருக்கும் போது ஜனங்கள் மோவாபின் பெண்களோடு வேசித்தனம் பண்ண தொடங்கினார்கள். மோவாபிய பெண்கள் அவர்களுடைய தேவர்களுக்கு இட்ட பலிகளை விருந்துண்ணும்படிக்கு இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்களும் போய் புசித்து அவர்களுடைய தேவர்களை பணிந்து கொண்டார்கள். இப்படியாக இஸ்ரவேல் பாகால் பேயோரை பற்றி கொண்டார்கள். அதனால் கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேலர் மேல் மூண்டது. கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய உக்கிரமான கோபம் இஸ்ரவேலை விட்டு நீங்கும்படி நீ ஜனங்களின் தலைவர்கள் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு அப்படி செய்தவர்கள் சூரியனுக்கு எதிரே கர்த்தருடைய சன்னிதானத்தில் தூக்கி போடும்படி செய் என்றார். அப்படியே மோசேயும் இஸ்ரவேலின் நியாயாதிபதிகளை நோக்கி, நீங்கள் அவரவர் பாகால் பெயரை பற்றி கொண்ட உங்கள் மனிதரை கொன்று போடுங்கள் என்றார். மோசேயும் இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் அனைவரும் ஆசாரிப்பு கூடார வாசலுக்கு முன்பாக அழுது கொண்டு நிற்கும் போது அவர்கள் கண்களுக்கு முன்பாக இஸ்ரவேல் புத்திரரில் ஒருவன் ஒரு மீதியான ஸ்திரீயை தன் சகோதரரிடத்தில் அழைத்து கொண்டு வந்தான். அதை ஆசாரியனாகிய ஆரோனின் மகனான எலெயாசாரின் மகன் பினெகாஸ் பார்த்தபோது அவன் நடு சபையிலிருந்து எழுந்து ஒரு ஈட்டியை தன் கையில் பிடித்து கொண்டு இஸ்ரவேலனாகிய அந்த மனிதன் வேசித்தனம் பண்ணும் அறையிலே போய் இஸ்ரவேல் மனிதனையும் அந்த ஸ்திரீயுமாகிய இருவருடைய வயிற்றிலும் ஈட்டி உருவி போக அவர்களை குத்தி போட்டான். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரில் உண்டான வாதை நின்று போயிற்று. அந்த வாதையினால் செத்தவர்கள் 24,000 பேர். கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் என் எரிச்சலினால் இஸ்ரவேல் புத்திரரை நிர்மூலமாக்காதபடிக்கு ஆசாரியனாகிய ஆரோனின் மகனான எலெயாசாரின் மகன் பினெகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் இஸ்ரவேல் புத்திரர்களின் மேல் உண்டான என் உக்கிரத்தை திருப்பினான். அதனால் இதோ அவனுக்கு என் சமாதானத்தின் உடன்படிக்கையை கட்டளையிடுகிறேன். அவன் தன் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்து இஸ்ரவேல் புத்திரருக்காக பாவ நிவர்த்தி செய்தபடியினால் அவனுக்கும் அவனுக்கு பின் அவன் சந்ததிக்கும் நித்திய ஆசாரிய பட்டயத்திற்குரிய உடன்படிக்கை உண்டாயிருக்கும் என்று சொல் என்றார். மீதியான ஸ்திரீயோடே குத்துண்டு செத்த இஸ்ரவேல் மனிதனுடைய பெயர் சிம்ரி. அவன் சல்லுவின் குமாரனும் சிமியோனின் தகப்பன் வம்சத்தில் ஒரு பிரபுவுமாய் இருந்தான். குத்துண்ட மீதியான ஸ்திரீயின் பேர் கஸ்பி. அவள் சூரின் குமாரத்தி. அவன் மீதியானருடைய தகப்பன் வம்சத்தாரான ஜனங்களுக்கு தலைவனாக இருந்தான். கர்த்தர் மோசேயிடம், மீதியானியரை நெருக்கி அவர்களை வெட்டி போடுங்கள், ஏனென்றால் பேயாரின் சங்கதியிலும் பேயாரின் நிமித்தம் வாதை உண்டான நாளிலே குத்துண்ட அவர்கள் சகோதரியான கஸ்பி என்னும் மீதியான் பிரபுவுடைய பெண்ணின் சங்கதியிலும் அவர்கள் உங்களுக்கு செய்த சற்பனைகளினால் உங்களை மோசம் போக்கி நெருக்கினார்களே என்றார். அந்த வாதை தீர்ந்த பின்பு கர்த்தர் மோசேயையும் ஆசாரியனுமாகிய எலெயாசாரையும் நோக்கி, நீங்கள் இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையாரையும் அவர்கள் பிதாக்களுடைய வம்சத்தின்படி 20 வயது முதல் அதற்கும் மேற்பட்ட இஸ்ரவேலிலே யுத்தத்திற்கு புறப்படத்தக்கவர்கள் எல்லாரையும் எண்ணுங்கள் என்று கர்த்தர் கூறினார். அப்பொழுது மோசேயும் எலெயாசாரும் எரிகோவின் அருகே இருக்கும் யோர்தானுக்கு இப்பாலே மோவாபின் சமமான வெளிகளில் அவர்களோடு பேசி அவர்களிடம், கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறபடியே 20 வயது முதற் கொண்டிருக்கிறவர்களை எண்ணுங்கள் என்றார். அவர்களும் எண்ணினார்கள். கர்த்தர் மோசே கிட்ட, எண்ணப்பட்ட இஸ்ரவேலருடைய பெயர்களின் இலக்கத்திற்கு தக்கதாய் தேசம் இவர்களுக்கு சுதந்திரமாக பங்கிடப்பட வேண்டும். அவர்களில் அநேக பேருக்கு அதிக சுதந்திரமும் கொஞ்ச பேருக்கு கொஞ்ச சுதந்திரமும் கொடு. ஆனாலும் அவர்கள் தங்கள் பிதாக்களுடைய கோத்திரங்களுக்குரிய நாமங்களின்படியே அதிக பேராக இருந்தாலும் கொஞ்ச பேராக இருந்தாலும் அவர்கள் சீட்டு போட்டு சீட்டில் விழுந்தபடியே அவர்களுடைய சுதந்திரங்கள் பங்கிடப்பட வேண்டும். இதற்கு முன்பு மோசேயும் ஆரோனும் சீனாய் வனாந்தரத்தில் இஸ்ரவேலர்களை எண்ணும்போது இருந்தவர்களில் ஒருவரும் இப்போது எண்ணும்போது இவர்களுக்குள்ளே இல்லை. எப்புன்னேயின் மகன் காலேபும் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் தவிர வேறு யாரும் அவர்களில் உயிரோடு இல்லை. வனாந்தரத்தில் இருக்கும்போது கர்த்தர் அவர்களை சாகவே சாவார்கள் என்று சொல்லியிருந்தார். அப்படியே அந்த சந்ததியார் அனைவரும் மரித்து இப்போது ஒரு புதிய சந்ததி தோன்றினார்கள். அவர்களை தான் மோசேயும் எலெயாசரும் எரிகோவின் அருகே இருக்கும் யோர்தானுக்கு இப்பாலே மோவாபின் சமமான வெளிகளில் இஸ்ரவேல் புத்திரர்களை எண்ணினார்கள். யோசேப்பின் வம்சத்தில் பிறந்த ஏபேரோட மகன் செலோப்பியாத்திற்கு 5 பெண் பிள்ளைகள் இருந்தார்கள். அவனுக்கு குமாரர்கள் இல்லை. இதனால் புதிய கணக்கெடுப்பில் இவர்கள் பெயர் குறிப்பிடப்படவில்லை. இதனால் இந்த 5 சகோதரிகளும் ஆசரிப்பு கூடார வாசலிலே மோசேக்கும் ஆசாரியனாகிய எலியாசருக்கும் பிரபுக்களுக்கும் சபை அனைத்திற்கும் முன்பாக நின்று அவர்களை நோக்கி, எங்கள் தகப்பன் வனாந்தரத்தில் மரணம் அடைந்தார். அவர் கர்த்தருக்கு விரோதமாக கூடிய கோராகின் கூட்டத்தை சார்ந்தவர் இல்லை. அவர் தம்முடைய பாவத்தினாலே மரித்தார். எங்கள் தகப்பனுக்கு குமாரன் இல்லாததால் அவருடைய பெயர் அவருடைய வம்சத்தில் அற்று போகலாமா? எங்கள் தகப்பனுடைய சகோதரர்களுக்குள்ளே எங்களுக்கு காணியாட்சி கொடுக்க வேண்டும் என்றார்கள். மோசே அவர்களுடைய நியாயத்தை கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு போனார். அப்பொழுது கர்த்தர் மோசே கிட்ட, செலோப்பியாத்தின் குமாரத்திகள் சொல்லுகிறது சரிதான். அவர்களுக்கு அவர்கள் தகப்பனுடைய சகோதரர்களுக்குள்ளே சுதந்திரம் கொடுக்க வேண்டும். அவர்கள் தகப்பன் பின் வைத்த சுதந்திரத்தை அவர்களுக்கு கிடைக்கும்படி செய்வாயாக என்றார். நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, ஒருவன் குமாரன் இல்லாமல் மரித்தால் அவனுக்குரிய சுதந்திரத்தை அவன் குமாரத்திக்கு கொடுக்க வேண்டும். அவனுக்கு குமாரத்தியும் இல்லாதிருந்தால் அவனுக்குரிய சுதந்திரத்தை அவன் சகோதரருக்கு கொடுக்க வேண்டும். அவனுக்கு சகோதரரும் இல்லாதிருந்தால் அவனுக்குரிய சுதந்திரத்தை அவன் தகப்பனுடைய சகோதரருக்கு கொடுக்க வேண்டும். அவன் தகப்பனுக்கு சகோதரர்கள் இல்லாதிருந்தால் அவனுக்குரிய சுதந்திரத்தை அவன் வம்சத்தில் அவனுக்கு நெருங்கிய உறவின் முறைக்கு சுதந்திரமாக கொடுக்க வேண்டும். இது கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே இஸ்ரவேல் புத்திரருக்கு நியாய பிரமாணமாக இருக்க கடவது என்று அவர்களிடம் சொல் என்று கர்த்தர் சொன்னார். பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இந்த அபாரீம் மலையில் ஏறி நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுத்த தேசத்தை பார். நீ அதை பார்த்த பின்பு உன் சகோதரனாகிய ஆரோன் மரிக்கப்பட்டது போல நீயும் உன் ஜனத்தாரிடத்தில் சேர்க்கப்படுவாய். சீன் வனாந்தரத்துல தண்ணீர் கடத்த விஷயத்தில் அவர்கள் கண்களுக்கு முன்பாக கர்த்தரை பரிசுத்தம் பண்ண வேண்டிய இவர்களே கர்த்தருடைய கட்டளைகளை மீறினபடியால் கர்த்தர் இப்படி சொன்னார். அதற்கு மோசே கர்த்தரை நோக்கி, கர்த்தருடைய சபை மேய்ப்பன் இல்லாத மந்தையை போல் இராதபடிக்கும் அந்த சபைக்கு முன்பாக போக்கும் வரத்துமாய் இருக்கும்படிக்கும் அவர்களை போகும் வரவும் பண்ணும்படிக்கும் நீர் ஒரு புருஷனை அவர்களுக்கு அதிகாரியாக ஏற்படுத்த வேண்டும் என்று மோசே கேட்டுக்கொண்டார். கர்த்தர் மோசே கிட்ட, ஆவியை பெற்றிருக்கிற நூனின் குமாரனாகிய யோசுவாவை நீ தெரிந்து கொண்டு அவன் மேல் உன் கையை வைத்து அவனை ஆசாரியனாகிய எலெயாசருக்கும் சபை அனைத்திற்கும் முன்பாக நிறுத்தி அவர்கள் கண்களுக்கு முன்பாக அவனுக்கு கட்டளை கொடுத்து இஸ்ரவேல் ஜனங்கள் ஆகிய சபையார் எல்லாரும் அவனுக்கு கீழ்ப்படியும்படிக்கு உன் கனத்தில் கொஞ்சம் அவனுக்கு கொடு. அவன் ஆசாரியனாகிய எலெயாசாருக்கு முன்பாக நிற்க வேண்டும். அவன் நிமித்தம் அந்த ஆசாரியன் கர்த்தருடைய சன்னிதானத்தில் வந்து ஊரீம் என்னும் நியாயத்தினாலே ஆலோசனை கேட்க வேண்டும். அவருடைய கட்டளைகளின்படியே அவனும் அவனோடு கூட இஸ்ரவேல் புத்திரராகிய சபையார் எல்லாரும் போகவும் அவருடைய கட்டளைகளின்படியே வரவும் வேண்டும் என்றார். மோசே கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே யோசுவாவை கூட்டிட்டு போய் அவனை ஆசாரியனாகிய எலெயாசாருக்கும் சபை அனைத்திற்கும் முன்பாக நிறுத்தி அவன் மேல் தன் கைகளை வைத்து கர்த்தர் தனக்கு சொன்னபடியே அவனுக்கு கட்டளை கொடுத்தார். பின்பு கர்த்தர் மோசேயிடம் பலிகளை பற்றியும் பொருத்தனைகளை பற்றியும் கூறினார். அதன் பின்பு கர்த்தர் மோசே கிட்ட, இஸ்ரவேல் புத்திரர் நிமித்தம் மீதியானியரிடத்தில் பழி வாங்குவாயாக, அதன் பின்பு நீ உன் ஜனத்தாரிடத்தில் சேர்க்கப்படுவாய் என்றார். மோசே ஜனங்களை நோக்கி, கர்த்தர் நிமித்தம் மீதியானியர்களை பழி வாங்குவதற்காக அவர்கள் மேல் யுத்தத்திற்கு போகத்தக்கதான மனிதர்களை பிரித்தெடுங்கள். இஸ்ரவேலருடைய எல்லா கோத்திரங்களிலும் ஒவ்வொரு கோத்திரத்தில் 1000 பேர் யுத்தத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று மோசே சொன்னார். அப்படியே இஸ்ரவேலராகிய அநேகம் ஆயிரங்களில் ஒவ்வொரு கோத்திரத்தில் 1000 1000 பேராக 12,000 பேர் யுத்த சன்னதராய் நிறுத்தப்பட்டார்கள். மோசே அவர்களையும் ஆசாரியனாகிய எலெயாசாரின் மகன் பினெகாசையும் யுத்தத்திற்கு அனுப்பும்போது அவன் கையில் பரிசுத்த தட்டு முட்டுகளையும் தொனிக்கும் பூரிகைகளையும் கொடுத்து அனுப்பினார். கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே அவர்கள் மீதியானோருடன் யுத்தம் பண்ணி புருஷர்கள் யாவரையும் கொன்று போட்டார்கள். அவர்களை கொன்று போட்டது மட்டுமில்லாமல் மீதியானியரின் 5 ராஜாக்களாகிய ஏவி, ரேக்கம், சூர், ஊர், ரேபா என்பவர்களையும் கொன்று போட்டார்கள். பேயாரின் குமாரனாகிய பிலேயாமையும் பட்டயத்தினாலே கொன்று போட்டார்கள். இஸ்ரவேல் புத்திரர்கள் மீதியானியரின் ஸ்திரீகளையும் குழந்தைகளையும் சிறைப்பிடித்து அவர்களுடைய மிருக ஜீவன்களாகிய ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் மற்ற ஆஸ்திகள் எல்லாவற்றையும் கொள்ளையிட்டு அவர்கள் குடியிருந்த ஊர்கள் கோட்டைகள் எல்லாவற்றையும் அக்கினியினால் சுட்டெரித்து தாங்கள் கொள்ளையிட்ட பொருளையும் தாங்கள் பிடித்த நரஜீவன் மிருகஜீவன் எல்லாத்தையும் சேர்த்து சிறைப்பிடிக்கப்பட்ட மனிதரையும் மிருகங்களையும் கொள்ளையிட்ட பொருளையும் எரிகோவின் அருகேயுள்ள யோர்தானுக்கு இக்கரையிலே மோவாபின் சமமான வெளிகளில் உள்ள பாளையத்தில் இருந்த மோசேயின் இடத்திற்கும் ஆசாரியனாகிய எலெயாசாரின் இடத்திற்கும் சபையார் இடத்திற்கும் கொண்டு வந்தார்கள். மோசேயும் எலெயாசாரும் சபையின் பிரபுக்கள் எல்லாரும் அவர்களை சந்திக்க பாளையத்திற்கு வெளியே புறப்பட்டு போனார்கள். அப்பொழுது மோசே யுத்தத்திலிருந்து வந்த 1000 பேருக்கு தலைவரும் 100 பேருக்கும் தலைவரும் ஆகிய சேனாதிபதிகள் மேல் கோபம் கொண்டார். அவர்களை நோக்கி, ஸ்திரீகள் எல்லாரையும் உயிரோடு விட்டு விட்டீர்களா? பேயாரின் சங்கதியிலே பிலேயாமின் ஆலோசனையினால் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாக துரோகம் பண்ண காரணமாயிருந்தவர்கள் இவர்கள் தானே. அதனால தானே கர்த்தருடைய சபையில் வாதியம் நேரிட்டது. அதனால குழந்தைகளில் எல்லா ஆண் பிள்ளைகளையும் புருஷம் யோகத்தை அறிந்த எல்லா ஸ்திரீகளையும் கொன்று போடுங்கள். ஸ்திரீகளில் புருஷ யோகத்தை அறியாத எல்லா பெண் பிள்ளைகளையும் உங்களுக்காக உயிரோடு வையுங்கள். பின்பு நீங்கள் பாளையத்திற்கு வெளியே 7 நாள் தங்கியிருங்க. நர ஜீவன்களை கொன்றவர்களும் வெட்டுண்டவர்களை தொட்டவர்களுமாகி நீங்கள் யாவரும் 3ஆம் நாளிலும் 7ஆம் நாளிலும் உங்களையும் உங்களால் சிறைபிடிக்கப்பட்டவர்களையும் சுத்திகரியுங்கள் என்று மோசே கூறினார். கர்த்தர் ஆசாரியனாகிய எலெயாசாரும் யுத்தத்திற்கு போய் வந்த படை வீரர்களையும் நோக்கி மோசேக்கு கட்டளையிட்ட விதி பிரமாணத்தையும் பின்பு அவர்கள் அவர்கள் கொள்ளையிடப்பட்டதையும் யார் யாருக்கு எப்படி எவ்வளவு பங்காக கொடுக்க வேண்டும் என்றும் மோசேயிடம் கூறினார். ரூபன் புத்திரருக்கும் காத் புத்திரருக்கும் ஆடு மாடுகள் மிகவும் திரளாய் இருந்தது. அவர்கள் யாசேர் தேசத்தையும் கீலேயாத் தேசத்தையும் பார்த்தபோது அது ஆடு மாடுகளுக்கு ஜீவிக்க தகுந்த இடம் என்று கண்டார்கள். அதனால் ரூபன் புத்திரரும் காத் புத்திரரும் வந்து மோசேயையும் எலியாசரையும் சபையின் பிரபுக்களை நோக்கி, உமது அடியாராகிய எங்களுக்கு நிறைய ஆடு மாடுகள் உண்டு என்று உங்களுக்கு தெரியும். கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக முறியடித்த பட்டணங்களை சேர்ந்த நாடுகளானது ஆடு மாடுகளுக்கு வாழ்வதற்கு தகுந்த இடம் என்று நாங்கள் கண்டறிந்தோம். அதனால உம்முடைய கண்களில் எங்களுக்கு தயவு கிடைத்ததானால் எங்களை யோர்தானுக்கு நதிக்கு அப்புறம் கடந்து போக பண்ணுங்க. இந்த நாட்டை உமது அடியாராகி எங்களுக்கு காணியாட்சியாக கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்பொழுது மோசே ரூபன் காத் புத்திரர்களை நோக்கி, உங்கள் சகோதரர்கள் யுத்தத்திற்கு போகும்போது நீங்க இங்கு சும்மா இருப்பீங்களோ? கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுத்த தேசத்திற்கு அவங்க போகாதபடிக்கு நீங்க அவங்க இருதயத்தை திடனற்று போக பண்ணுகிறது என்ன? நான் உங்க பிதாக்களை அந்த தேசத்தை பார்ப்பதற்காக அனுப்பும் போது அவர்களும் இப்படிதான் பண்ணினாங்க. அதனாலதான் கர்த்தர் கோபப்பட்டு காலேபும் யோசுவாவையும் தவிர எகிப்திலிருந்து வந்தவர்களில் 20 வயதிற்கு மேற்பட்டவர்களில் ஒருவரும் அந்த தேசத்தை காண மாட்டார்கள் என்று கர்த்தர் சொன்னார். இதனால தானே கர்த்தர் கோபப்பட்டு 40 வருஷமாக வனாந்தரத்தில் அலைய பண்ணினார். இப்ப நீங்களும் உங்க பிதாக்கள் செய்த மாதிரியே கர்த்தருடைய கோபத்தை தூண்டுற மாதிரி பாவமுள்ள பெருங்கூட்டமாய் எழும்பிருக்கீங்க. இப்போ நீங்க கர்த்தரை விட்டு பின்வாங்கினால் அவர் இன்னும் இந்த ஜனங்களை இந்த வனாந்தரத்துல இருக்க பண்ணுவார். இப்படி நீங்க இந்த ஜனங்களை எல்லாம் அழிய பண்ண போறீங்கன்னு சொன்னார். அப்பொழுது அவர்கள் மோசேக்கு பக்கத்துல வந்து, எங்கள் ஆடு மாடுகளுக்காக தொழுவங்களையும் எங்கள் பிள்ளைகளுக்காக பட்டணங்களையும் இங்கே கட்டுவோம். ஆனால் நாங்களோ இஸ்ரவேல் ஜனங்களை அவர்கள் தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் நாங்கள் யுத்த சன்னதராய் தீவிரத்தோட அவர்களுக்கு முன்பாக நடப்போம். நாங்கள் எங்கள் பிள்ளைகள் இங்கே இந்த அரணான பட்டணங்களில் குடியிருக்க வேண்டும் என்றுதான் கேட்டுக்கொள்கிறோம். மற்றபடி இஸ்ரவேல் புத்திரர்கள் எல்லாரும் அவர்கள் சுதந்திரத்தை சுதந்திரத்துக் கொள்ளும் வரைக்கும் நாங்கள் எங்கள் வீடுகளுக்கு திரும்ப மாட்டோம். நாங்கள் யோர்தானுக்கு இப்புறம் கிழக்கே எங்களுக்கு சுதந்திரம் இருக்கிறதால நாங்க அவங்க கூட யோர்தானுக்கு அக்கறையிலும் அதற்கு அப்புறத்திலும் சுதந்திரம் வாங்க மாட்டோம் என்றார்கள். அப்பொழுது மோசே அவர்களை நோக்கி, நீங்க இப்ப சொன்னபடியே நடந்துக்கிட்டீங்கன்னா கர்த்தருக்கு முன்பாகவும் இஸ்ரவேலருக்கு முன்பாகவும் குற்றம் இல்லாம இருப்பீங்க. ஒருவேளை நீங்க சொன்னபடி செய்யாம போனீங்கன்னா கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தவர்களாக இருப்பீங்க. உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும் என்று நிச்சயமாக தெரிஞ்சுக்கோங்க. நீங்க உங்க பிள்ளைகளுக்காக பட்டணங்களையும் உங்கள் ஆடு மாடுகளுக்காக தொழுவங்களையும் கட்டி நீங்க சொன்னபடியே செய்யுங்கள் என்று மோசே கூறினார். அதற்கு அவர்கள் மோசேயை நோக்கி, எங்கள் ஆண்டவன் கட்டளைகளின்படியே உமது ஊழியக்காரராகிய நாங்கள் செய்வோம் என்று கூறினார்கள். கர்த்தர் கட்டளையிட்டபடியே இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்த பிரகாரமாக அவர்களுடைய ஒவ்வொரு பிரயாணங்களை மோசே ஒரு புத்தகத்தில் எழுதினார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானான் தேசம் கிடைக்கப் போகிறதுனால் அவர்கள் கானான் தேசத்தில் சேரும்போது அவர்களுக்கு அந்த தேசத்தின் எல்லைகளை யார் யாருக்கு எப்படி பங்கிட்டு கொடுக்க வேண்டும் என்று இஸ்ரவேல் ஜனங்களின் சுதந்திரங்களை பங்கிட்டு கொடுக்கிறதற்கான கட்டளைகளை பற்றி ஜனங்களிடம் சொல்லும்படி கர்த்தர் மோசேயிடம் கூறினார். யோசேப்பின் குமாரனுடைய வம்சத்தாரில் மனாசேயின் குமாரனாகிய மாகீருக்கு பிறந்த கீலேயாத்தின் வம்ச பிதாக்களான தலைவர் சேர்ந்து மோசேக்கும் இஸ்ரவேல் ஜனங்களின் பிதாக்களின் தலைவராகிய பிரபுக்களுக்கும் முன்பாக வந்து அவர்களை நோக்கி, சீட்டு போட்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேசத்தை சுதந்திரமாக கொடுக்கும்படி எங்கள் ஆண்டவனுக்கு கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறாரே. அப்படி இருக்கும்போது எங்கள் சகோதரனாகிய செலோப்பியாத்தின் சுதந்திரத்தை அவன் குமாரத்திகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று என் ஆண்டவனுக்கு கர்த்தரால் கட்டளையிடப்பட்டது. இப்படி இருக்கும்போது இவர்கள் இஸ்ரவேல் புத்திரருடைய வேறொரு கோத்திரத்தின் புத்திரருக்கு மனைவிகளானால் அந்த குமார்த்திகளுடைய சுதந்திரம் எங்கள் பிதாக்களோட சுதந்திரத்திலிருந்து நீங்கி அவர்கள் உட்படுகிற கோத்திரத்தின் சுதந்திரத்தோட சேர்ந்து போகும். இப்படி எங்கள் சுதந்திரத்திற்கு சீட்டினால் விழுந்த பங்கில் இராமல் அற்று போகுமே. இஸ்ரவேல் புத்திரருக்கு யூபிலி வருஷம் வந்தாலும் அவர்களுடைய சுதந்திரம் அவர்கள் விட்டு போன கோத்திரத்தின் சுதந்திரத்தோடு சேர்ந்து போகும். இப்படி எங்கள் பிதாக்களுடைய கோத்திரங்களின் சுதந்திரத்திலிருந்து அது நீங்கி போகுமே என்றார்கள். அப்பொழுது மோசே கர்த்தருடைய கட்டளைகளின்படியே இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி, யோசேப்பின் புத்திரரின் கோத்திரத்தார் சொல்வது சரிதான். கர்த்தர் செலோப்பியாத்தின் குமார்த்திகளை குறித்த காரியத்தில் கட்டளையிடுகிறது என்னன்னா, அவர்கள் தங்களுக்கு இஷ்டமானவர்களை திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனாலும் அவர்கள் தங்கள் பிதாவின் கோத்திரத்தின் வம்சத்தாரில் மட்டுமே திருமணம் செய்ய வேண்டும். அப்பதான் இஸ்ரவேல் புத்திரர்களின் சுதந்திரம் ஒரு கோத்திரத்தை விட்டு வேறு கோத்திரத்திற்கு போகாம இருக்கும். இஸ்ரவேல் புத்திரர் அவரவர் தங்கள் தங்கள் பிதாக்களுடைய கோத்திரத்தின் சுதந்திரத்திலே நிலை கொண்டிருக்க வேண்டும் என்று கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார் என்று மோசே கூறினார். கர்த்தர் கட்டளையிட்டபடியே செலோபியாத்தின் குமாரத்திகள் செய்தார்கள். அவர்கள் 5 சகோதரிகளும் தங்கள் பிதாவின் சகோதரருடைய புத்திரரை விவாகம் பண்ணினார்கள். அவர்கள் யோசேப்பின் குமாரனான மனாசே புத்திரரின் வம்சத்தாரை திருமணம் பண்ணினதினால் அவர்களுடைய சுதந்திரம் அவர்கள் பிதாவின் வம்சமான கோத்திரத்தாரோடு இருந்தது. இதுதான் எரிகோவின் அருகே யோர்தானுக்கு இப்புறம் மோவாபின் சமமான வெளிகளில் கர்த்தர் மோசே கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விதித்த கட்டளை. ஆமென். மீண்டும் அடுத்த வீடியோவின் மூலம் உங்களை சந்திக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஆமென்.